தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கல்வராயன் மலை, அதே போல் ஏலகிரியாக இருந்தாலும் கொல்லிமலையாக இருந்தாலும், இது ஏற்காடு, கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களில் கடல் மட்டத்துக்கு உயரமாக எட் எண்ணூறு மீட்டர், தொள்ளாயிரம் மீட்டர் இப்படி இருக்கின்ற உயர உயர பகுதிகள் இருப்பதனால் நீண்ட தூரம் இந்த மின்கம்பங்கள் செல்லுகின்ற போது மழைக்காலங்களில் பழுதடைகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்றது. அதை உடனடியாக பழுதடி பழுது நீப்பதற்கு காலதாமதமாகிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கேபிள் ஒயரை பதித்துவிட்டால் அது போன்ற இடர்பாடுகள் இல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மலைப்பகுதிகளில் கேபிள் ஒயர்களை பதிப்பதற்கு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நான் ஏற்கனவே இதே அவையிலே எடுத்து சொல்லியிருக்கின்றேன். மாண்புமிகு முதலமைச்சர்கள் அஹ், மாநகராட்சி பகுதிகளில் அந்த புதைவட கம்பிகள் அமைக்கக்கூடிய பணிகளை முழுமையாக நிறைவேற்றிட வேண்டும் என்று உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார். சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை ஐந்து மண்டலங்களில் அதற்கான பணிகள் நிலுவையில் இருக்கின்றன. அதை விரைவுபடுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். மாநகராட்சி பகுதிகள் முடிவடைந்தவுடன் அடுத்த கட்டத்தில் முன்னுரிமை அடிப்படையில் எங்கு தேவை ஏற்படுகிறதோ, மலைப்பகுதியில் போன்ற இடங்களில் தேவை ஏற்படுகிறதோ, நிதிநிலைக்கேற்ப அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.